omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. பேரருள் ஒளிவடிவ பேராற்றல் நிலையில் உள்ள நமது ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அம்மா அவர்களுக்கு திருச்சி ஸ்ரீனிவாசபுரம் சக்தி பீடத்தை சேர்ந்த செவ்வாடை பக்தர்களும் தொண்டர்களும் இணைந்து 9 முறை குரு போற்றி உருவேற்றி சிறப்பு குரு வழிபாடு செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் சிறுவர் சிறுமியர் மிகுந்த ஆர்வத்துடன் பங்கேற்று நமது பங்காரம்மா அவர்களுக்கு குங்கும அர்ச்சனை செய்து மகிழ்ந்தனர். பாரம்பரிய இனிப்பு வகைகளான கடலை மிட்டாய், பொரி உருண்டை இவற்றோடு சர்க்கரை பொங்கல் உள்ளிட்ட பிரசாத வகைகளுடன் நமது ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அம்மா அவர்களின் 84வது அவதார பெருமங்கல விழாவை கொண்டாடும் வகையிலும் கேக் வெட்டி மிகச் சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை சக்தி பீடத்தினர் ஏற்பாடு செய்தனர். omsakthi.
அருளுலகம் பூத்தவளே, அன்புலகம் காத்தவளே, இருளுலகம் போக்கிய நீ எழிலுலகம் ஆக்குதற்காய் மருவத்தூர் வந்தவளே, மழை உலகம் தந்திடுவாய் ஒரு தவத்து குடையவளே, உத்தமியே வலஞ்சுரப்பாய், ஏழைகள் துயர் துடைக்க இவ்வூரில் குடியமர்ந்தாய், தாழையும் காயுதம்மா தரை வறண்டு போகுதம்மா, வாழைகள் தென்னை எல்லாம் வழிமாண்டு நிற்குதம்மா, ஆழிசோள் உலகமெல்லாம் அரவணைப்பாய் வலஞ்சுரப்பாய், கறவைகள் நீரில்லாமல் கண்ணீரை உகுக்குதையோ, பறவைகள் உணவில்லாமல் பலபாடு படுதல் காண்.
கலிகாலம் எதுவென சூல படையுடன் சுயம்பாய் எழுந்தவளே. கலிகாலம் எதுவென சூல படையுடன் சுயம்பாய் எழுந்தவளே. மருவூரில் ஒரு மகன் காவல் இருக்கையில் ஏதும் குறையில்லையே. கலிகாலம் எதுவென சூல படையுடன் சுயம்பாய் எழுந்தவளே. மருவூரில் ஒரு மகன் காவல் இருக்கையில் ஏதும் குறையில்லையே. ஆலமர நிழல் போலே உன் பாலகனார் இருக்கையிலே வேதனைகள் தொடுவதில்லை அம்மா ஜோதி உமையானவளே. கலிகாலம் இதுவென சூல படையுடன் சுயம்பாய் எழுந்தவளே. மருவூரில் ஒரு மகன் காவல் இருக்கையில் ஏதும் குறையில்லையே. நானின்றி அவனில்லை, அவனின்றி நான் இல்லை என்பாயே, அது உண்மை கண்டோம் அம்மா. தாவென்று ஒரு வார்த்தை கேட்கின்ற முன்னாலே குருநாதன் கை மீது தருவானம்மா. அவதார புருஷனை தந்தாயம்மா, அவதார புருஷனை தந்தாயம்மா. அதற்குள்ளே நீ ஆடுகின்றாயம்மா, அதற்குள்ளே நீ ஆடுகின்றாயம்மா. ஆதாயம் தேடுகின்ற நெஞ்சம் இப்போது ஆன்மீகம் தேடுகின்றதே. இருளோடு பேசி வந்த நெஞ்சம் இப்போது குருவோடு பேசுகின்றதே. அடையாளம் கண்டு கொண்டோம் அம்மாவுனை, அனாதி என்று இனி யாரும் இல்லை.
கலிகாலம் இதுவென சூலப்படையுடன் சுயம்பாய் எழுந்தவளே, மருவூரில் ஒரு மகன் காவல் இருக்கையில் ஏதும் குறையில்லையே.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.